டீ கடையில் இருக்க ஸ்பாஞ்ச் பன் 30 ரூபா செலவில் டக்குன்னு வீட்டில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஸ்பாஞ்ச் பன் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு முட்டை உடச்சு ஊற்றிக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையை ஜீனியை மிக்சியில் பவுடராக்கி எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 2 நிமிஷம் நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் 2 ட்ராப்ஸ் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா 2 ட்ராப்ஸ் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வெனிலா எசன்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் இது கூட நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். ஒரு சல்லடை வச்சுட்டு அது கூட அரை கப் அளவுக்கு மைதா மாவு, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்கி எடுத்து பட்டர் சேர்த்துக்கிட்டு இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த பவுலில் நம்ம மைதாவோ இல்லைன்னா ஆயிலோ அப்ளை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஓவனில் வைக்க போகிறதுனால இதில் நான் பட்டர் ஷீட் போட்டுட்டு அது மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை ஊற்றிட்டு 25 மினிட்ஸ் வந்து குக்கர்லேயே ஓவன்லேயே பேக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா டீ கடை ஸ்பாஞ்ச் பன் ரெடி. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.